வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இன்றைக்கு அதாவது first September two thousand twenty five காலையில் ஒரு ஏழரை ஏழே முக்கால் எட்டு மணிக்குள்ளேன்னு வச்சுங்களேன், காலையில் ஒரு ஷாப்பிங் சென்டருக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்த ஒரு காட்சி வந்து நம்மளுடைய மனசை கொஞ்சம் பாதிச்சிருச்சு. அந்த மாதிரி காட்சி. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபருங்க, அதாவது அவருடைய வயசு பார்த்தீங்கன்னா செவன்ட்டிக்கு மேலே இருக்கும், அட்லீஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த மாப்பிங் பண்ணிகிட்ருக்கார், தரையை ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு அங்கே. அது துப்புரவு தொழில்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த க்ளீனிங் பண்ணி இப்போ தரையை க்ளீனிங் பண்ணிகிட்ருக்காரு. அந்த மாலில் எல்லா ஷாப்பும் கூட இன்னும் ஓப்பன் ஆகலை, ஏன்னா ரொம்ப ஏர்லி, எட்டு மணிக்குள்ளே தான் ஆகுது. அதனால் நிறைய ஷாப்ஸ் ஓப்பன் ஆகலை. இருந்தாலும் அவருடைய டியூட்டி டைம் போல் இருக்காது, அவர் வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப ஒரு கன்றாவியாக இருந்துச்சு. இது என்ன ரீசனாக இருக்கும்னு பார்த்தா மேபி ரெண்டு மூணு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மேபி அவருக்கு வந்து மகன் மகள் யாருமே கிடையாதோ என்னவோ தெரியல, இல்லை ஒரு மகன் மகள் அந்த மாதிரி இருந்துட்டு அவங்க யாரும் இவரை கவனிக்கலையோ என்னவோ தெரியல. ஸோ இவருக்கு வருமானத்துக்கு இல்லாமல் இவர் போகிறாரா என்னன்னு தெரியல. இல்லைன்னா தேர்டு ஆப்பர்ச்சு என்னன்னு கேட்டிங்கனாக்க, இவர் வந்து நான் உழைச்சி தான் சாப்பிடுவேன், எவ்வளோ வயசானாலும் நான் உழைச்சி தான் சாப்பிடுவேன், என் மகன்கிட்ட மகள்கிட்ட காசு வாங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தில் இருக்காரோ என்னவோ தெரியல. எதுவாக இருந்தாலும் நமக்கு இந்த காட்சி பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நமக்கு டிப்ரெஸிங்காக ஆயிடுச்சு. அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் சரியான மழை கொட்டி தீர்த்துருச்சு மழை. ஸோ இவர் வந்து எப்படி அந்த இது ஆஃபீஸ்க்கு வந்தாருன்னு தெரியல. ஆஃபீஸுங்கிறது அவருடைய அந்த வேலை இடம் தான், அந்த ஷாப்பிங் மால் தான் அவருடைய ஆஃபீஸ்னு வச்சுக்கலாம். மேபி அவர் வந்து அருகாமையில் தங்குறவராக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் தள்ளி இருந்தால் கூட பஸ்ஸு பிடிச்சி வந்திருக்கலாம், எப்படியோ தெரில. இந்த மழையும் பொருட்படுத்தாமல் அவர் வந்து வேலைக்கு வந்திருக்காரு. அதெல்லாம் ஒரு ரொம்ப பாரா பாராட்டப்படக்கூடிய ஒரு பெரிய விஷயங்க அது. அதாவது இதில் இன்னொரு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மூத்த வயதில் கூட அவருக்கு தெம்பு இருக்குது. நின்றுட்டு இந்த மாப்பிங் ஸ்டிக்கை வச்சு மாப் பண்ணுற அளவுக்கு அவருக்கு தெம்பு இருக்குது. இதே இமேஜின் பண்ணி பாருங்கள், சப்போஸ் அவர் வந்து பெட் ரிடனாக இருக்கார், ஏதோ நிறைய பிரச்சனைகள், சுகரு அது இது, கிட்னி ப்ராப்ளம், டயாலிசிஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ பெட் ரிடனாக இருக்கார். அப்படி இல்லை வீல் சேர் பவுண்டாக இருக்கார். அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி உழைக்க முடியுமா? முடியாது. ஸோ அந்த வரைக்கும் அவருக்கு வந்து அது ஒரு அதிர்ஷ்டம் தான் அது. என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இவங்க வந்து மேபி அந்த அரசாங்கத்தில் சில ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது இந்த சமூக நல ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. அதன் மூலம் ஏதாவது உதவி பெறலாம் இவர். அப்படி இல்லைன்னா இந்த தொண்டு ஊழிய நிறுவனங்கள்லாம் இருக்குது, அவங்கள அப்ரோச் பண்ணால் அவங்களும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலம் அவங்க பயன்பெறலாம். இந்த மூத்த வயதில் வந்து இன்னும் எவ்வளோ நாளைக்கு அவங்க அவருக்கு ஆயுள் இருக்குன்னு தெரியாது. இருந்தாலும் அவர் வந்து உழைச்சி சாப்பிட்றாரு. அதை வந்து நம்ம வணங்கணும், அப்படியே வணங்கணும் இந்த மாதிரி ஆட்களை. ஏன்னா உழைப்புக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இருந்தாலும் அந்த சொசைட்டி வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஆட்களுக்கு உதவி பண்ணணுங்க. ஏன்னா அவர் சின்ன வயசில் நிறைய உழைச்சிருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம், நாட்டுக்கு தொண்டு புரிஞ்சிருக்கலாம். அதுக்கு ஒரு கைமாறாக இப்போ வந்து இருக்கிற சிஸ்டம் வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ஏதாவது உதவி பண்ணணும். அதுதான் நம்மளுடைய விருப்பம். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.